Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே முடி வந்து நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர ரொம்பவே ஆசைப்படுவோம். அதுக்கான ஒரு சூப்பர் ரெமெடி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதை ரெமெடி பண்ணுறதுக்கு நமக்கு வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் மட்டுமே வச்சு நம்ம சூப்பராக வந்து பண்ணலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். கோகோனட் ஆயில் வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா வைட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். ஈவான் 400 எடுத்திருக்கேன். இந்த கேப்சூல் வந்துட்டு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே வந்துட்டு நமக்கு கிடைக்கும். 10 கேப்சூல் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸ் தான். இந்த ரெண்டு பொருள் மட்டுமே வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ஹேர் ஆயில் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா வந்துட்டு வளர்றது உங்களுக்கு கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் நம்ம பண்ணக்கூடியது தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எடுத்திருக்கிறது வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோகோனட் ஆயிலில் வந்துட்டு நம்ம காமிச்சனில் அந்த ஈவான் வைட்டமின் கேப்சூல், அந்த கேப்சூலை வந்துட்டு நம்ம ஒரு கேப்சூல் நமக்கு தேவை. ஸோ ஒன்று எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேப்சூலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்துட்டு நல்லா ஒரு எண்ணெய் மாதிரி இருக்கும். இதில் ஹை ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மினரல்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது இந்த வைட்டமின் ஈயில். ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது நல்லாவே ஹேர் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஸ்பீட் பண்ணியும் கொடுக்கும். நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப ஸ்பீடாகும். இந்த எண்ணெயை வந்துட்டு நம்ம வாரத்தில் 2 நாள் தடவுனா போதும், உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து முடி நல்லா வளரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு ரூட் டிப்பில் படுற மாதிரி நல்லா வந்துட்டு எடுத்து நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 40 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்ட பிறகு நம்ம மைல்ட் ஷாம்பூவில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வாரத்தில் 2 நாள் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு சூப்பராக வந்து ஹேர் க்ரோத் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன முடி எல்லாமே நல்லா வந்துட்டு வளர்கிறதுக்கு இது நல்லா உதவும். இந்த எண்ணெய் நல்லா வந்துட்டு ரூட் டிப்பில் படுற மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பரான ரெமெடி, செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத்தை வந்துட்டு நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.